விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு உகந்த நேரம். எந்த கோயிலுக்கு சென்றாலும் முதலில் விநாயகரை வழிபட்ட பின்னர்தான் அனைத்து தெய்வங்களையும் நாம் வழிபடுவோம். அல்லது வீட்டில் எந்த பூஜை என்றாலும் விநாயகருக்குத்தான் முதலிடம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த விநாயகரின் பிறந்த நாள் கொண்டாட்டம் நாளை உலகமெங்கும் நடைபெறுகிறது. விநாயகர் சிலை வாங்கி வந்து வெற்றிலைப்பாக்கு, பழம் உள்ளிட்டவைகளை வைத்து சுண்டல், மோதகம், கொழுக்கட்டை, அவல், பொரிக்கடலை உள்ளிட்ட நைவேத்தியங்கள் படைத்து வழிபட வேண்டும். விநாயகருக்குரிய விநாயகர் அகவல், எளிமையான விநாயகர் மந்திரங்கள் ஆகியவற்றை சொல்லி வழிபடுவது சிறப்பு. எதுவும் தெரியவில்லை என்றால் ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி வழிபடுவதற்கான உகந்த நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 வரை, காலை 10:40 மணி முதல் பகல் 1:10 வரை, மாலை 5:10 முதல் இரவு 7:40 வரை. விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்கு பிறகு விநாயகர் சிலை கரைப்பதை மட்டும் விநாயகர் சிலை வாங்கிய நாளிலிருந்து கணக்கெடுத்து 3 அல்லது 5வது நாளில் எடுத்துச் சென்று ஓடும் நீர்நிலையில் கரைக்க வேண்டும். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.